மக்கள் பார்க்க வராங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அந்த அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீ நடத்துகிற கூட்டத்துக்கு உன் பொண்டாட்டி, உன் புள்ள, உன் பொண்ணெல்லாம் வரமாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு உன் மேலே அன்பு பாசம் கிடையாதா? ஒதுக்கி விட்டுட்டாங்களா? அன்புக்கும் பாசத்துக்கும் இல்லை, அதுங்கெல்லாம் கை நாட்டுங்க, தற்குறிங்க. சீரா அவங்க வீட்டுக்கு கொடுத்த இல்லை அவங்களோட உடன்பிறப்பா?
மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர
நீ மனுஷன் எவன் சொன்னான்? நீ எமன். அதனால தானே அவங்கள வந்து உன் கண்ணுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு விழுறாங்கன்னு சொல்லிவிட்டு பார்த்துவிட்டு ஓடி போகிற. லேட்டாக வந்த, எவ்வளவு லேட்டாக வந்த, 7 மணி நேரம். அவங்கெல்லாம் நீ மனுஷன்தான்னு சொல்கிற, அப்போ அங்கே காத்துட்டு இருந்தவங்கெல்லாம் மனுஷன் இல்லை மிருகங்கள்னு நினச்சியா? அவங்கள 7 மணி நேரம் காக்க வச்சிருக்கியே, ஒரு தண்ணி எல்லாம் கொடுக்காம. ஏதாவது ஒரு வீடியோ போடு, அந்த கும்பலுக்கு உங்கள் மக்கள்லாம் தண்ணி கொடுத்தாங்க, நீ இப்படி இப்படி தூக்கி போடுற வீடியோ அது உன் சினிமாத்தனத்துக்கு. நீ நானும் மனுஷன்தானேன்னு கேட்காத, நீ நடிகன், இப்பயும் நடிச்சிட்டு தான் நீ பேசிகிட்டு இருக்க. இது அந்த 25 இல்லை உன்னை தற்குறி, உன் ரசிகன் தற்குறிகளுக்கு தான் நீ வந்து என்னவோ அப்படியே தலைவா உயிரை கொடு தலைவா, உயிரை எடுத்தடா தலைவா, நீ உயிரை எடுத்த.
கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அதை அவாய்ட் பண்ணேன். இந்த நேரத்தில்
நாடக நடிகனே யமன் விஜயே, நீ வந்து அங்கே போய் ஹெல்ப் பண்ணும்போது வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா என்ன பண்ணுவேன்னு நினச்சிட்டு நீ ஓடி போன மாதிரி பேசுகிற. அதெல்லாம் கிடையாது. அந்த அசம்பாவிதம் உனக்கு நடந்துருமோன்னு நீ பயந்துட்டு ஓடி போயிருக்க.